அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 50 டேஸ் 50 இஸ்லாமிக் சேலஞ்சில் இன்னையோட டே 7ஆக இருக்குது. இன்றைய தினத்தில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குர்ஆன் ஓதுங்கள், அது நன்மை தரும் என்பதாக பல இமாம்கள் கூறியிருப்பார்கள். பலரும் பல பயான்களில் கேட்டிருப்பீர்கள். ஆனால் குர்ஆன் ஓதுவதன் மூலம் உங்களுக்கே தெரியாத 4 முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. முதலாவது விஷயம், நீங்க குர்ஆனை ஓதி பாருங்க, உங்களுடைய மனசுல நிஜமா சொல்ற, உங்களுடைய மனசு மெல்ட் ஆயிரும், உருகிரும். உங்களுக்கு பிடித்தவர்கள் எப்படி உங்களிடம் பேசினால் மனம் உருகி போவீர்களோ, அதுபோல் இறைவனுடைய வார்த்தை, அந்த வார்த்தை உங்களுடைய மனதை உருக்கிவிடும். முதலாவதாக. இரண்டாவதாக, மனதில் நூர் ஏற்படும், ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளியினால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக மாறிவிடும். மூன்றாவதாக, உங்களுடைய வார்த்தைகளில் தெளிவு இருக்கும். சற்றென்று யாரையும் நீங்கள் திட்டிவிட மாட்டீர்கள். குர்ஆன் கேட்பதின் மூலமாக நீங்கள் பேசும் வார்த்தையும் தெளிவாகிவிடும், நீங்கள் உங்களுடைய உள்ளமும் தெளிவாகிவிடும். மூன்றாவதாக. நான்காவதாக, உங்களுடைய பாதை மிகவும் லேசாகிவிடும், தெள்ள தெளிவாக இருக்கும். நீங்கள் தடுமாறி இருக்கிறீர்களா, அதற்கும் பதில் கிடைக்கும். தடம் மாறி இருக்கிறீர்களா, அதற்கும் பதில் கிடைக்கும். எனவே நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால் தொடர்ந்து ஓதுங்கள். இந்த 4 விஷயங்களையும் அல்லாஹ் தருவான். இதற்கு மேல் இருக்கும், அதையும் அல்லாஹ் தருவான். ஆம், குர்ஆன் ஓதுவதை மட்டும் நிப்பாட்டி விடாதீர்கள். எனக்கு குர்ஆன் ஓதுவதில் தெரியல ஹஸ்ரத் என்று சொன்னால், நீங்கள் குர்ஆன் ஓதி யூடியூபிலோ பல வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, அந்த வீடியோக்களை எடுத்து கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதன் மூலமாகவும் இந்த நன்மைகள் உங்களுக்கு வரக்கூடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேலஞ்சை மறக்காம செஞ்சிருங்க. அடுத்த